பாய். அவன் டாட்டா சொல்றானா, இங்க பாருங்க படுத்துருக்கான்.
வேற வீடு கட்டிக்குவாங்க.
பேஸ் பாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்க தான் உங்க Durga Gandhi Shobika Rithika பாட்டி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன vlogனா, நம்ம வந்து நாமக்கல்ல இருந்து கோயம்புத்தூர் கிளம்புறோம். அதை தான் இந்த vlogல பார்க்க போறீங்க. இப்போ பாட்டி வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் தேவைங்கிறதெல்லாம் வாங்கிட்டு, அவங்க ஊறுகாலாம் செஞ்சு வச்சிருந்தாங்க, அதெல்லாம் வாங்கிட்டோம். மிளகாத்தூள் மட்டும் அரைக்கல. ஏன்னா நாங்கள் நோம்பிக்கு அங்கே இங்கேயும் சுற்றிட்டு நிறைய சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் நாங்கள் டக்கு டக்குன்னு போயிட்டு இந்த தடவை வந்து விட்டாச்சு. எப்போ திரும்ப அரைச்சி தரேன்?
அடுத்த வாரம் அரைச்சிட்றேன்.
அரைச்சி வச்சாங்கன்னா வந்து வாங்கிட்டு தான் போகணும். இப்போ வந்து சுருதி பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறோம்.
அரைச்சி வச்சுட்டு ஃபோன் பண்ணுறேன்.
ஒரு மாதம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை.
தன் குட்டி பையன் வருவான், பெரிய பையன் வருவான்.
சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆ சரி, அதான் இந்த vlogல பார்க்க போறீங்க.
நான் எந்திரிச்ச உடனே அவனுக்கு கூப்பிடுவாங்க.
வாங்க, ஒரு டிராவல் vlog தான். அடுத்து சுருதி வீட்டில் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
போலாம்.
போகலாம்.
வேற வீடு கட்டிக்குவாங்க.
என்னதான் பண்றதோ தெரியல அப்படிங்கிறான். எடுத்துருக்கணும்.
நல்லதான்.
நாச்சுக்கோசரத்துக்கு இதெல்லாம் செய்யறேன் இப்போ.
ஊருக்காயா?
அதே மாதிரி இப்போ சர்க்கரைக்கு நல்லதாங்க.
சக்கரை நார்த்தங்க
அப்படியா? என்ன ஊருக்கு அது? சரி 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 சரி.
அந்த பாவடெல்லாம் எடுத்தாரு, வாங்கிட்டு போ.
ஆ
ஏன்னா
ஆ
அம்மா, மிளகாத்தூள் அரைக்க இது கேட்டாங்க.
வந்து
அதாம்மா மிளகாத்தூள் தான் விட்டாச்சு. எப்போம்மா அரைச்சி தரேன்?
வாங்கி அரைச்சிருக்கலாம்.
நேற்றுக்கே வாங்கி கம்முன்னு கொடுத்துருந்தா கூட அரைச்சி வச்சிருந்தோம். நாங்கள் போய் சுருதி வீட்டில் உட்காந்துட்டு.
பாட்டில் எடுத்துட்டா போடுறதுக்கு அங்கே போய் சாமி பீங்கான் இருக்குதுல்ல, அதில் போட்டு வச்சுக்கோ, இல்லாட்டி கெட்டு போயிடும்.
ஆ ஆ ஏன் ஒரு ஒன்று ஒரு டப்பா சும்மாவே இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலல்ல. பீங்கா எங்கள் ஆயா செஞ்சது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு கிளம்பியாச்சு. அதான் எங்கள் பாட்டி வீட்டில் இருக்கிறதெல்லாம் எங்களுக்கு காலி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
பால் வாங்க சாமி.
ஆ சொல்கிறது மட்டும் கேளுங்க.
ஒரு கிளாஸ் தண்ணி காய வச்சுக்கோ.
நீ என்னம்மா கிச்சனில் இருக்கிறது எல்லாத்தையும் கொண்டு வந்து எனக்கு கொடுத்து நீ என்ன பண்ணுவ?
நான் எனக்கெல்லாம் இருக்குது பாரு.
இது என்ன மாவுமா?
இது தெனை தெனை அரிசி.
தேனாயா? அரிசி அரைச்சி வச்சிருக்கியா?
ஆமாம்.
ஆ
இது என்ன பண்ணுற, நல்லா பால் காய வச்சுக்கோ.
ஆ ஆ
பால் காய வச்சு கொடுத்தாலும் சரி, இல்லை ஒரு தண்ணி கொஞ்சோண்டு ஒரு 2-3 டம்ளர் ஊற்று.
ஆ
ஊற்றுன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆகிற மாதிரி
கஞ்சி மாதிரி வச்சு குடிக்கணுமா?
அப்படியே கெட்டினா
குடிக்கிறியாம்மா?
தெரியல எப்படின்னா.
கெட்டினா அப்படி எடுத்து நம்ம சாப்பிட்ற மாதிரி அப்படி வைக்கணும்.
ஆ
இல்லையா வந்து ஆடை மாதிரி தட்டி கொடுத்துரு. வெங்காயம் மிளகா போட்டு நல்லா போட்டு பிணைஞ்சி ரொட்டி சுடுற மாதிரி சுட்டு கொடுத்துரு.
உட்காருமா. ஆ சரி.
கரைச்சி கொடுக்காத, ரொட்டி சுடுற மாதிரி சுட்டு. உனக்கு எப்படி வருதோ அப்படி சுட்டுக்கோ. இந்த இது பாரு, ஒரு டம்ளர் அரிசி போட்டால் 3 டம்ளர் தண்ணி ஊற்றணும்.
இது என்னது?
இது தென அரிசி.
அப்படி எனக்கு அரிசி கொடுத்துரு. அது மியூட் போட்டுவோமா?
அது அம்மா இது எடுத்து போய் சாமி, பிள்ளைங்களுக்கு ரொட்டி சுட்டு தருவா, பலகாரம் கூட சுடலாம்.
மியூட் போடு. ஆ அது இது எடுத்துட்டு போயிடலாமா?
ம்.
இது தேவை மாவாம்,
ம்.
ஆமாம், அரிசி.
அது அரிசியாம்.
ம்.
இது ஒரு நாளைக்கு என்ன பண்ணுற, பிள்ளைங்களுக்கு பொங்கல் மாதிரி வச்சு கொடுத்துரு.
சரி, ரெண்டுல ஏதாவது ஒண்ணு மட்டும் கூட எனக்கு.
ரெண்டும் எடுத்துகிட்டு போ, எனக்கு இன்னும் அங்கே இருக்குது.
ம்,
நல்லா வந்து வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க.
நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன், நீ சொல்லு. பக்கத்துல தான் நீ.
200 ரூவா சாமி இது அரிசி, 120 ரூபாயா.
இது அந்த இது மாதிரி இருக்குங்க, காச காசா மாதிரி.
சாமரிசி அது, அது சாமரிசி.
ம்.
இது சாம. ஓ, இது குதிரவாளி சாம அதுவா?
இது தெனை. ஆ அது தனி ஒரு பாட்டில் போட்டு தரேன்.
அந்த மாதிரி. ஆ.
அங்கே பாரு சாமி, பாட்டில் இருக்குது எடுத்தோம். அந்த இதில் சேண்டில் இருக்குது பாரு. இந்தா மர்றா.
இதெல்லாம் எப்படிமா ஆக்கணும்? எனக்குலாம் ஆக்க கூட தெரியாதா?
அதான் சாமியா, ஒரு கிளாஸ் அரிசி போட்டீங்கன்னா மூணு டம்ளர் ஊற்று. அரிசி நல்லா பழைய அரிசி.
இல்ல
பதிலளித்திருக்கின்றார். நான் யாரையும் எதிர்பார்த்து.
உட்காரு.
ஏன் சாமி, 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோ. ஊற்றுனா நல்லா ஆக்கிட்டீங்கனாக்கா நல்லா கொல கொல நல்லா விதையாட்டம் ஆயிரும். கறி குழம்பு ஏதோ ஒன்று வச்சுக்கோ. சட்னி கூட அரைச்சிக்கலாம்.
ஏதா
சட்னி அரைச்சி இதுக்கு தொட்டு திங்கிறதுக்கு.
நான் இதை கூட சட்னி அரைச்சிக்கலாமான்னு நினைச்சிட்டு
இல்லை நீ
இது சட்னி இருக்குதா தொட்டுக்கிறதுக்கு?
தொட்டுக்கிறதுக்கு.
ஆ நீ இல்லை சாமரிசி, இது தெனரிசி.
இது வந்து குதிரை. இது என்ன அரிசி? சாம. அது வந்து ரெண்டும் ஒரு மாதிரி தான் இருக்கு.
ஆஹா, இது மஞ்சளாட்டம் இருக்கும். அங்கே பாரு, அதுதான் தெனரிசி. இந்தா இது பாரு சாமரிசி பாரு.
ஓ
தனித்தனியாக போட்டுக்கணும். ஒரு டம்ளர் போட்டாலும் 3 பேர்த்துக்கு போதும்.
சரி சரி.
நல்லா இருக்கும்.
வாழைப்பழம் எங்க? வாழைப்பழம் கொடுத்தனுச்சியா?
அதெல்லாம் பாப்பா எடுத்து அதான்.
எங்க காட்டுலயே வந்த பழம். உங்க எங்க காடுங்கிற பாருங்க.
இந்தா இப்போ இது எது எது எடுத்து போகிற?
எனக்கு இந்த அரிசி மட்டும் கொடு, மாவு வேணும்.
ஏ கண்ணு பாரு கண்ணு, போய் ரொட்டி சுடுத்தீங்களா வேணாங்குது.
ரொட்டி சுட்டுக்கலாம் எடுத்துக்கோ.
சப்பாத்தி மாதிரியா?
ஆ.
ஆ சப்பாத்தி மாதிரி போட்டு கொடு.
இல்ல எல்லாத்தையும் எடுத்து போனா எங்க ஆயா என்ன பண்ணும்?
ஆ இருக்குது எனக்கு.
இது என்னங்க வரமாட்டேங்குதுதா?
இது ஒன்றும் நல்லா ஆ வைக்காத, இது ஒட்டிக்கும்.
இது வந்து இது எங்க மரத்துல முளைச்சது, விளைஞ்சது, காய்ச்சது. இது நீங்களும் சாப்பிடல தானே? மாமா வீட்டுல அங்க வந்ததா?
ஆ
அந்த நம்ம வீட்டுல வந்ததா? சரி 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 சரி. இங்க கூட ஒரு தார் பெருசா ஒண்ணு இருக்கு.
பெரிய தார், பெரிய தார் இது ஒட்டி வச்சுருக்கேன்.
சரி, இதை கொட்டு பார்க்கலாம்.
சரி போட்டுட்டா?
ஆ, இந்த மாவு கூட உனக்கு இந்த மாவு இருக்கா?
ம் ஆ
சரி, இந்த அரிசி ஏதோ ஒரு அரிசி கொடு போதும். மாவு எடுத்துட்டு போயிடலாமா?
ஏதோ
அரிசி கூட நான் ஆக்க மாட்டேன்.
ஆ, மாவு எடுத்துக்கோ.
ஏம்மா எனக்கு இந்த மாவு மட்டும் கூட.
ஆ ஆ ஆ ம்
இது அடுத்த தடவை வரும்ல, அப்ப திரும்ப அரிசி கூட எடுத்துக்கிறேன். இந்த மாவு எடுத்துட்டு போய் கூட நான் சப்பாத்தி சுட்டுக்கிறேன்.
சரி.
சப்பாத்தி தினையாது, தினை சப்பாத்தி சுட போறேன்.
ஆமாம்,
அப்ப இது முடிஞ்சு போச்சுன்னா?
சாப்பு
தினை தர சாப்பிட வைக்க போறேன்.
வந்து சாமியே அப்படி
அப்ப இது முடிஞ்சு போச்சுன்னா?
முடிஞ்சு போச்சு, நான் ஆயா அரைச்சிடுவாங்க.
மிச்சியில் அரைச்சிக்கலாம். இது
சரி, இங்க பாருங்க, இது என்ன ஊருக்காம்மா?
நார்த்தங்காய் ஊறுகாய்.
நாத்தக்காய் ஊறுகாய் எங்க பாட்டியே செஞ்சிருக்காங்க.
ஊறுகாய் போட்டு
ஏம்மா, ஏய் கை வச்சு கொட்டு போயிடும்.
கை வைக்கக்கூடாதுமா.
ஏம்மா, இது எனக்கு ஒரு டப்பால போட்டு கொடுமா.
பூண்டு இருக்காது.
பூண்டு இருக்கா வேணுமா அந்த பிள்ளைக்கு? ஆ, அடுத்த தடவை வரப்ப செஞ்சுக்கலாம்.
பூண்டு.
உங்க ஆயா போய் கேளு. இது எங்க ஆயா? உங்க ஆயா யாரு? ஆ, சரசா கிட்ட போய் கேளு, பூண்டு ஊறுகாய் செஞ்சுருக்காங்க.
வேணாம்
ஏன் ஏன்
வேணாம் வேணாம், வேணாம். எனக்கு ஊறுகாவே வேணாம். அப்ப
விழுந்துடாத.
அதிக காரம் போடுவாங்க.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம சுருதியும் ஊருக்கு கூட்டிட்டு போறோம்.
ஆமா, அது ஒரு ஜாலி. குட்டி தம்பியும் வருவான், பெரிய தம்பியும் வருவான். ரெண்டு தம்பி மொத்தமா அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே வருவாங்க.
இனிமே ரித்திகா வந்து அடக்கவே முடியாது.
ஆனா சித்தப்பா மட்டும் வர மாட்டாரு.
சித்தப்பா அங்க வந்துட்டாருன்னா வேலைக்கு எங்க போவாரு?
தம்பி அம்மா, ஸ்கூல் முடிச்சதுன்னா தம்பி கொஞ்சம் தன்வந்து கிருஷ்ணந்த்.
கொஞ்சியா?
நான் ஸ்கூல் நான் எந்திரிச்ச உடனே அவங்கள,
பாப்பாக்கு சரி ஜாலியா இருக்காங்கல்ல, அப்பாடா நமக்கு ஒரு என்ஜாய்மெண்ட் கிடைச்சதுன்ட்டு.
ம்.
அம்மா நான் தூங்கி எந்திரிச்ச உடனே அவங்கள
இந்தா கீழே போட்டா
ஆ
கொஞ்சம். நான்லாம் ஸ்கூல்
அங்கே போய் மாற்றிக்க உடனே.
ம் ம்
அம்மா, நான்லாம் ஸ்கூல் போக மாட்டேன். நான் வந்து எந்திரிச்ச உடனே அவங்களை எல்லாம் கொஞ்சுவேன்.
நீ சோத்துல போட்டு இதை பிசைஞ்சு சாப்பிடுதானே வயிறு எரியும்.
ம் ஆ, வயிறுலாம் எரியாது.
ஆ
கச்சதமாக போட்டுக்கோ. காரமெல்லாம் அதிகமாக போடல.
எங்க தாத்தாலாம் இருக்கிறப்ப ஊருக்கு அந்த மாதிரி செஞ்சுட்டா எங்க தாத்தா அதுல சோறு போட்டு
தாத்தா அதுலேயே திங்கும்.
சரியான காரத்தை போடுவார். அம்மா கொஞ்சம் போதும்.
கொஞ்சம் போதுமா?
ஆ
இது எத்தனை நாளைக்கு வச்சிருந்தா கூட ஒன்றும் ஆகாது.
சரி போதும். நீ அப்புறம் எல்லாத்தையும் எனக்கு கொடுத்துட்டு அப்புறம் நீ என்ன பண்ணுவ?
போதும்.
ஆ போதும் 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 போதும்.
இன்னும் கொஞ்சம் போடுறோம் சாமி.
இல்லை இல்லை அதெல்லாம் பரவாயில்ல, நாங்கள் திரும்ப வருவோம்ல, நாங்கள் வந்து சாப்பிடுவோம்.
நான் ஒண்டிக்கு இவ்வளோ ஊருக்கு என்ன பண்ணுறது? உங்கள் மாமா ஊரில் திங்க மாட்டாங்க.
எல்லாம் நாங்கள் வரோமா பை.
ம்
இது எவ்வளோ நாளைக்கு வர மாட்டேங்குது.
ஆமாம், ஒரு கீத்து போட்டால் போதும்.
என்ன ஓ இல்லை பாப்பா, எலும்பு இது என்ன சாப்பிடு
என்னது மாங்காவா?
நார்த்தங்காய் நார்த்தங்காய்
எப்படி இருக்குன்னு சொல்லு. என்னக்கா பூண்டு இருக்க மாதிரி இருக்கா?
பூண்டு மாதிரி இருக்கு.
ம், அப்படியே நல்லா போட்டு நல்லா வேக வச்சுக்கோ.
அப்ப எனக்கு டேஸ்ட் தாங்க. எனக்கு அம்மா, எனக்கு
பா அதோட டேஸ்ட் வருது.
நீ தின்னு.
அந்த லைட்டாக ஒரு கசப்பு, காரம்,
அம்மா, எனக்கு டேஸ்ட்.
நார்த்தங்காய்
புளிப்பு.
அம்மா, எனக்கு எனக்கு
கசப்பா. பாப்பா கொஞ்சம் கூட.
அது ஏன் சாமி பெருங்காயம் போட்டிருக்க, அதனால அப்படி இருக்கு.
மேக்னெட். ஆ இல்லை, ஆனால் நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கு.
அது சாப்பிட்டா கூட ஒன்றும் ஆகாது. சோறு கொஞ்சம் போட்டு தின்னுங்களா ஆளுக்கு கொஞ்சம்.
சோறு சாப்பிட்டு போதும். சரி நாங்கள் போயிட்டு வரோம். இன்னும் சுருதி கூட்டிகிட்டு வெயில் பையனை கூட்டிகிட்டு போகணும்.
அந்த கசப்பு அந்த காரம் மட்டும் இல்லாம, அந்த கசப்பும் காரமும் இல்லைன்னா அந்த அந்த இது மாதிரியே இருக்கும்.
சுத்திக்குள்ளே வைமா. அம்மா அம்மா
எது மாதிரி
அங்க போட்டிருக்கேன் பாருங்க, அது மாதிரியே இருக்கும்.
அம்மா இது தூக்கி வைமா. அந்த பழம் வேறு உடஞ்சி போச்சு. இது எப்படி போய் பழுக்க வைக்கிறது? காய கொடுத்துருல.
அப்படியே போட்டு ஒரு பக்கெட்டு போட்டு மூடிடு.
ஆ
அப்படியே குப்புன்னு அப்படியே 2-3 நாளே பழுத்துரும்.
எஸ்எஸ் பிரியாணி பக்கெட்டில் போட்டு மூடிட வேண்டியதான்.
சாக்கு இருந்தால் சாக்கில் போட்டு கட்டி வச்சிரு.
சரி இந்த ஊரு அப்படியே வச்சா பழுக்காதா?
பழுக்கா லேட் ஆகும், குப்புன்னு பழுத்துக்கும்.
லேட் ஆகுமா? இத்தனை சீப் நான் யாருக்கு கொண்டு போய் கொடுக்குறது? ஒரு சீப் போதுமா உங்களுக்கு? 3 சீப்பு. அந்த சீப்பு இங்கே வச்சுக்கோ, உடஞ்சி போன சீப்பு. 2 சீப் 3 சீப்பு எடுத்துகிட்டு போகலாமாங்க?
போதும் போதும், ரெண்டு போதும்.
2 போதுமா? அது இங்கே இருக்கட்டும்.
சரி.
ஆ சரி போயிட்டு வரட்டுமா?
ம் ம் சரி, போயிட்டு வாங்க. ம், போயிட்டு வாங்க.
அப்பா இங்க காமிங்க என்னைய. கொஞ்சம் எல்லாரும் இங்க பாருங்க,
தண்ணி எடுத்துக்கிட்டீங்களா?
சாகசம் பண்ண போறேன்.
எல்லாரும் இங்க பாருங்க. நான் சாகசம் பண்ண போறேன்.
தண்ணி தண்ணி
நான் பெருசான ஒரு ஜோக்கர் தான் ஆகுறேன்னு நினைக்கிறேன்.
அது என்ன
கூத்து பார்த்தோம் இல்லைங்க கோமாளி, அதை பார்த்து சொல்லிட்டு
ஆ
இங்க பாருங்க காய்ஸ்.
என்ன பண்ணுறோம்?
மருந்து.
அப்பா ஒரு நிமிஷம் இருக்க சொல்லுங்க பாப்பாவை.
ஆ
ஆ பெருசானா கோமாளியா போறியா?
இது அப்படியே சுத்திட்டு இருப்பேன்.
ஆ
அந்த வாழைப்பழத்தை கூட போட்டோ பிடிச்சிட்டு போ.
ஆ
ஆனா நான் கீழ விழல. நான் ஜோக்கர்.
அண்ணு படிக்க என்ன வீட்டுக்கு போறீங்க? ம் ம்
பேச பாரு. ம் ம்.
அழகா இந்தா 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 இந்தா. என் மண்டு பிள்ளை எங்க போகுது? மண்டு பிள்ளை இந்தா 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 இந்தா. ஊருக்கு போறீங்களா? ம் ஊருக்கு போறீங்களா? ம் கோயம்புத்தூர் சுத்துறதுக்கா? ம் கோயம்புத்தூர் சுற்றி பார்க்க போறீங்களா?
ஓ,
ம் ஒரு மாதத்துக்கு இருந்துக்கிறீங்களா?
அந்த வாய் வருது பாருங்க பேசுறதுக்கு.
ம் இருந்துட்டு வரீங்களா? ம் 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 உங்கள் அப்பா விட்டுட்டு போறீங்களா? ம் ம்
ரூம் கட்டுறான்.
அதான் பாருங்க.
உங்கள் அப்பா விட்டுட்டு ஊருக்கு போறீங்களா? ஆச்சாமி, நான் அழுகு பிள்ளைதி, இந்த அழுகு பிள்ளை அழுகு பிள்ளை. தம்பி எங்க?
நானும் ரிஷ்வந்த் ஒரே மாதிரி ரெட் ஒயிட் ஒயிட்.
குட்டி தம்பி எங்க?
ஆமா.
சின்ன தம்பி எங்க? கொஞ்சம் கொஞ்சம் மூடி, கொஞ்சம் மூடி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சாமி கும்பு கொடுக்கலாமா?
தர்மண்டு
ஆ,
கும்பு கொடுக்கல அடிடா சொல்லு சாமி.
ஊருக்கு போயிட்டாராங்க. ம் ம் ஊங்கிறான்.
சுருதி மாமியார்.
பெரிய பையன் சொல்லு, பெரிய பையன் நம்ம
உங்க பையன் ஏமா, உங்க பையன் வீடியோ வச்சிருந்தாரு பாத்தீங்களா? பொண்டாட்டி ஊருக்கு போகுதுன்ட்டு.
அழுக.
ஆ, எடு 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 எடு. உங்க பையன் சுருதி ஊருக்கு போகுதுன்னு கவலையா ஒரு வீடியோ வச்சிருக்கிறாரு.
இது என்ன கொண்டாட்டம் ஆட்டுறதுக்கு?
ஆயா வரலையா?
சரி, எல்லாம் கிளம்பியாச்சு.
ஆமா பேசணும்.
நாயம் ஊர் கோயம்புத்தூர்ல வந்ததுக்கு அப்புறம் நாயம் சொல்லுவான்.
நல்லா எண்ணெய் தேய்ச்சி சாமி. அழுகு பிள்ளை,
அங்கிருந்து வந்து பிறகு சொல்லுவான் எங்கிட்ட,
ஆ
அழுகு பிள்ளை.
கொடுக்கல கொடுக்கல.
ஆ ஆ ஊம்பா.
அச்சே அச்சே, எங்க போறாங்க வர்றாங்க?
வீட்டை விட்டே கதவு பூட்டி வச்சிருவோம். நாங்க வீட்டுக்குள்ளே வச்சு அடைக்க போறோம்.
வீட்டுல வச்சுப்பாங்க, வேற எங்க போறாங்க?
போலாம் சுருதி, சோறு பேக்க தூக்கிருச்சு. போலாம் போங்க.
போய் கொடுத்தாங்க. ம் சாமி பத்துடாயா?
சாமி கும்பிடுறாங்க.
தொட்டு கும்பிடுப்பா, தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு.
இந்தா
இரு இரு இரு.
சுருதி வீட்டுக்கார்
அண்ணம்மா
பொண்டாட்டிட்டு போயிட்டு வந்து சொல்லுங்க.
என்ன சின்ன ஷாபி, இங்க பாரு.
சரி, பார்த்து பத்திரமா இருங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க. நான் சொல்றேன் சுருதிக்கு போல, கவலைப்படாதீங்க. உங்க பொண்டாட்டி பிள்ளைங்களை நாங்கள் பத்திரமா பார்த்துக்குவோம். வாரம் வாரம் வீட்டுக்கு வாங்க.
சாமி.
இது இந்து கொடுக்கலன்னா சாமி அடி.
ஆமா, சுருதி உங்க கொடுக்கலாம் வீடியோ கால் பண்ணி உடனே காமிச்சிடுறேன். நான் கூப்பிடுறேம்மா.
சாமி எங்கிட்ட போன் பண்ணி சொல்லியா? அறிவோ அறிவு.
மிட்டாயே தங்கப்பிள்ளோ சாமி.
அறிவு மிட்டாய்க்கு பொட்டு வச்சு வைக்கணும் நல்லா.
ஏறு சோபி, சோபி அந்த சைட் போயிரு. சித்தி இந்த பக்கம் உட்காரட்டும், நீ அந்த சைட் போ. கார் ஓபன் பண்ணு ரித்திகா.
ஓப்பன் பண்ணிவிடுமா. கொஞ்சம் தள்ளி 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 தள்ளி.
ம்
அம்மா போயிட்டு வருமா?
அவன் இந்த வண்டியில உட்கார, என் வண்டியில.
ஏன் வருது?
ஆயா கொண்டு போய் சுருதி வீட்டுக்காரங்க விட்டுருவாரு. கூட்டிட்டு போய் விட்டுருங்க. வழி அனுப்பு வந்துச்சு ஆயா.
ஏசி ஆன் பண்ணுங்கப்பா.
ரொம்ப ஏசி ஆன் பண்ணுங்க.
நல்லா இருக்கு.
நல்லா மூடல, இன்னும் மூடல.
இங்க பாருங்க, இப்படி இழுத்து அங்க
வேகம் கொஞ்சம் வேகமாக சுத்துங்க. ஆ போதும் போதும்.
அவ்வளவுதான். சுருதி அழுது.
போயிட்டாங்க.
தன்வந்திக்கு அம்மாட்ட எங்க சுருதி எங்க அழுது?
சரியானதா?
சிரிச்சுட்டு தான் இருக்கு. இவன பாரு. சரி சரி போலாம், பாய் சொல்லு.
பாய்.
பாய் ஸ்டார்ட் பண்ணுங்க. டேய் உங்க அப்பாவுக்கு பாய் சொன்னி அம்மா குத்தியா? அவன் கார்ல போற ஜாலியில் இருக்காங்க.
போட்டா எங்க மாமியாவே அழுக மாட்டேங்குது.
முத்தம் கொடுக்குறான். ஆமா, மாமியார் தான் அழுதுட்டு இருக்கு.
எங்க மாமியார் கட்டு கொஞ்ச நேரம் கண்ணு தண்ணி வந்துடும்.
சரி மாமா, சுருதி வீட்டுக்கார கூட போய்க்க வீட்டுக்கு. சரி வரேங்க, போயிட்டு வரேன்னு சொல்லிடுவாங்க மாமா.
சரி வா, ஆட்டு வா. சரி வரோம் வரோம்.
பாய்.
அண்ணன் பின்னாடி கார் அனுப்புறேன், எங்க மாமா முன்னாடி கார் அனுப்புறான்.
அவன் கார் ஓட்டிட்டு வர்றாங்க முன்ன பின்னாடி பக்கமா.
நான் நடுவுல கார் நான் நடுவுல கார் ஓட்டுறேன்.
தன்வந்து ஹார்ன் அடி.
அம்மா ஆறு அடி வா, ஆறு அடி.
அடிச்சிட்டான்.
இங்க பாருங்க அம்மா, நான் நடுவுல கார் ஓட்டுறேன்.
இவன் என்ன பண்றான்? முழிச்சுக்கிட்டு வரான்.
வேடிக்கை பார்த்துட்டே வர.
அவன் என்னவோ பாத்துட்டு வரான்.
இங்க
தன்வந்து எங்க பாரு, கொஞ்சம் பண்ணி இங்க பாரு, ஹாய் சொல்லு.
இங்க பாரு,
ஹாய்.
ஹாய்.
இங்க பாருங்க, முஞ்ச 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 முஞ்ச, இங்க பாரு, இங்க பாருங்க, இங்க பாருங்க, முஞ்ச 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 முஞ்ச.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
தன்வந்து அப்பா எங்க? அப்பா எங்க? இந்த அப்பா இல்லடா, இன்னொரு அப்பா, உங்க அப்பா, உன்னை பத்த அப்பா. ஹாய் சொல்லிட்டியா? அப்பா
எங்க
சுருதி, இவன் என்ன சுருதி மந்திரம் போடுறான் உன்னா? ஏ ஸ்கூல் போலியாடா நீயே? லீவ் போட்டு
பாத்து ரித்திகா,
அதுக்குதான் சீட் பெல்ட் போட்டு உட்காரணுங்கிறது.
இங்க எங்கம்மா நான் சீட் பெல்ட் போடுறதுக்கு இடம் இருக்கு?
டா நடுவுல இருக்கு பாரு.
அது இங்க உட்காந்துட்டான்.
அவனை தூக்கி முதல்ல சீட் பெல்ட் போட்டுடு.
அவனா சீட் பெல்ட் கழட்டிடுவான்.
ஏய் அவனுக்கு வேணாம், அவன் இருக்கு.
இல்ல சும்மா சொல்றேன். அவன் பின்னாடி ஒரு கார்காரங்களா டாட்டா வச்சுட்டு கார் ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாய் பாயா.
பாய் பாய்.
அங்க உனக்கு யார் பாய் சொல்றா?
யாரோ
தன்வந்த் யார் பாய் சொல்றா?
அங்க பாரு, பெரியமா பாரு, இங்க பாரு.
யாருமா பாய் சொல்றா?
ஹாய்.
டேய் என்ன வீடியோ ஆன் பண்ணாவே ஹாய் சொல்ல ஆரம்பிச்சிடறான். என் வீடியோ பாக்குறான் நிறைய. எங்க இவன் ஏதோ பேசுறேன் பேசிட்டு இருக்கான்னு பார்த்தா இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னா, பெரியம்மா வீடியோ ஆன் பண்ணிட்டு பேசணும், அததான் பேசி காமிச்சிட்டு இருக்கான்.
தென்னந்தே என்னதா உன் மூஞ்சி எப்படி இருக்கும்?
தெரியுமா?
அம்மா பெரியம்மா எப்படி பேசுவாங்க? ஆ பெரியம்மா செல்லு
ஆய்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
எடுத்து நீ சொல்லு,
அட்டென்ஷன் ஆயிட்டானா?
நீ ஹாய் சொல்லு. ஹாய்
தன்னந்தே, சிக்கி மூஞ்சி எப்படி இருக்கும்? ஹாய்.
ஹாய்.
அப்படிதான் இருக்குமா?
அவனை வீடியோ ஆஃப் பண்ற வரைக்கும் ஹாய் ஹாய் ஹாய்ன்னு இருப்பான். மொத்த வேலை கொடுக்குறான் அப்பப்ப.
ஆ
செம்மையா கொப்ப எனக்கு தெரியாம பாப்பா விடிச்ச.
இதெல்லாம் ஒரு 10 மாசம் 12 மாசம் இருக்குன்னு நினைக்கிறேன் சூபிக்கு.
இதெல்லாம் எனக்கு ஏன் தெரியல?
அதெல்லாம் உனக்கு மறந்துடுச்சு, நான் ஞாபகம் வச்சிருக்கேன்
அப்ப என்னைய எப்படி அடிச்சீங்க?
சாமி. நான்லாம் நீ பிறந்தப்ப வரவே இல்லை சாமி.
கோச்சிக்கிச்சா?
இல்லை சாமி. அப்புறம் இப்போ நான் வந்துடல, அதிகமாக உங்க கூட விளையாடுவேன் நான். இதே செல்லம் இல்லை, செல்ல மிட்டாய். நான் வந்தேனே, நீ பிறந்திருக்கணும் சும்மா சொன்னேன், வந்தனே நான் வந்தேன்.
சும்மா சொல்லுது சித்தி, வந்தாங்க.
நீ என்ன பண்ண, எனக்கு கீழே தள்ளி விட்ட தெரியுமா? பாரு என் முட்டில இன்னும் அந்த புண்ணு இருக்கு, நான் காட்டுறேன், வீட்டுக்கு போய் காட்டுறேன்.
பொய் சொல்றீங்க.
உண்மையாலுமே தான் எனக்கு கீழே தள்ளி
நான் எப்படி சின்ன வயசா இருக்கும்?
கேள்வி வேற எனக்கு பாப்பா கேக்குது, அதுக்கு பதில் கண்டுபிடிக்கிறேன். நானு உக்காந்துருந்தேன்னா நீ எனக்கு கீழே தள்ளி விட்ட, கண்டுபிடிச்சிட்டேன்.
எப்படி?
சுருதி சமாளிக்கிறத பாரு. என்னங்க வீடியோ அங்க சிரிச்சாங்க, வீடியோ அங்க ஆன் பண்ணதுக்கு நம்ம தலை தலை அடிச்சு இங்க சிரிச்சு காமிக்கிறான். சிரிமா சிரிமா சி சிரி
டாடி, எப்படி இவ்வளவு இவ்வளவு கல் வந்துச்சு?
ஆ
அலிக்கி
நல்லதாமா அப்படிதான் வந்துருச்சு.
ஈ சொல்லு, ஈ ஈ ஈ சொல்லு, ஈ ஈ
அதான் எப்படி இவ்வளவு பெருசு? டாடி, அப்ப இந்த கல்லு உருண்டு வந்து இந்த வீட்டு இடிச்சிருச்சுன்னா
வேற வீடு கட்டிக்குவாங்க,
அப்ப அதுக்குள்ள இருக்கிறவங்க
புச்சு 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 புச்சு
அவங்க போயிடுவாங்க. அப்புறம் அடுத்தாள் வருவாங்க.
அப்புறம் எதுக்கு இங்க வாழ்றாங்க?
அதான் இவ்வளோ நாளாக ஒன்றும் ஆகலைல்ல.
முத்த கொடு நமக்கு பெரியமா,
அதெல்லாம் வாழ்றேன்.
நேரம் திடீர்னு அவ்வளோ பெரிய கல்லு மண்டி விழுந்துச்சு.
கன்னத்துல கொடு. இங்க
ஆமாம்,
அதான் உழுவாது சாமி.
பாய் சொல்லிடு உங்களுக்கு,
விழுந்துச்சுன்னா நிறைய மழை
சப்போஸ் உழுதுச்சுன்னா
பாய் சொல்லிடு.
வந்து அன்னைக்கு
அந்த ஊரில் உள்ள
கொஞ்சம் தூரம் வந்ததுமே எங்களுக்கு எல்லாருக்கும் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு.
எனக்கு தான் ஃபர்ஸ்ட் படிச்சது.
நண்பர்கள் மூஞ்சி காட்டுறாங்க.
தன்வந்தே எப்படிமா இருக்கு?
சூப்பர் சொல்லு, சூப்பர்.
சூப்பரா. மூஞ்சி கோணிச்சிட்டு இவ்வளோ நேரம் போனுச்சு கறி போட்டதேங்க. எல்லாம் சிக்கன் ரைஸ் வாங்கியிருக்கோம், நாட்டுக்கோழி ட்ரை, அப்புறம் காடையா காடை.
உண்மையிலே எக்ஸசைஸ் அவங்க வாங்கியிருக்காங்க.
இங்கே ஒருத்தன் பார்த்தீங்கன்னா அவன் பாட்டு விளாண்டுட்டு படுத்துட்டு இருக்கான்.
அவங்க பசிக்கும் தானம்மா.
அவனுக்கு பசிக்கு, அவங்க அம்மா சாப்பிட்டு பால் கொடுத்துருவாங்க. ஓகே,
எக்ஸசைஸ் வந்துச்சு.
எங்க பரவாயில்ல, எக் ரைஸ் கம்மியாக தான் இருக்க மாட்டேங்க. ஐயோ இவ்வளோ இவ்வளோ கொடுக்குறாங்க, கொஞ்சமாக தருவாங்கன்னு பார்த்தா.
என் காடை வெந்துருக்குது சார். காடை இருக்குது.
நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு தாபாக்கு தான் வந்திருக்கோம். ஒரு தாபாக்கு தான் வந்து சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் கிளம்பிடுவோம். ஓகே, இந்த வீடியோ இதை முடிச்சிடலாம். இந்த வீடியோ இதை முடிச்சிடலாம். அடுத்தடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் vlog start பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
மறக்காம துர்காகந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பெல் பட்டன் கொடுங்க. அப்பதான் எனக்கு உடனே வந்துச்சுன்னா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிங்க் கலர் ஹார்ட் போடுங்க. டாடா.
தன்வந்த் பாய் சொல்லு.
ரிஷ்வந்த் டாடா சொல்றாமா?
பாய்.
அம்மா, ரிஷ்வந்த் டாடா சொல்றான்.
அவன் டாட்டா சொல்றானா? இங்க பாருங்க படுத்துருக்கான்.
டாடா.
டாட்டா. சரிம்மா.